இன்றைக்கி வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கடையில் ஏலக்காய் நம்ம போட்டோம். போடுறதுக்கு முன்னாடி பழைய ஏலக்காய் வந்து எல்லாம் வெளுத்து போச்சு தம்பி, இது எடுத்து ரிட்டர்ன் எடுத்துன்னு சொல்லி சொன்னாங்க. கடைக்காரங்க வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி கஸ்டமர் என்ன அதை நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கலர் வெளுத்து போச்சுன்னா அந்த ஏலக்காய் நல்லா இருக்காது, நல்லா இல்லைன்னு நினச்சி கஸ்டமர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு அட்டையில் வந்து ஏலக்காய் இருக்குன்னா அதில் பச்சையாக இருக்கிற ஏலக்காய் மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் வெளுத்து போன ஏலக்காவை கஸ்டமர் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால் கடைக்காரங்களும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளுங்கிறதுனால தம்பி எடுத்துகிட்டு தம்பி எடுத்துகிட்டு வேறு புதுசாகவே போட்டு தம்பின்னு சொல்லிடுறாங்க. நம்மளும் சரி, அதனால் எந்த கஷ்டமும் இல்லை, எடுத்துடுறேன். இப்போது இந்த ஏலக்காய் வந்து கலர் மாறினாலும் அது அதோட தன்மை மாற போகிறதில்ல. ஆனால் கஸ்டமருக்கு அது தெரியாது. கலர் கொஞ்சம் வெளுத்து போனால் கூட அந்த ஏலக்காய் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு பத்து ஏலக்காய் ரிட்டர்ன் வந்துச்சு. ஏலக்காய்ங்கிறது ஒரு விதை மாதிரி தான் கணக்கு. இந்த விதை வந்து காஞ்சாலும் அதோட தன்மை மாறாது. அதுக்குள்ளே இருக்கிற விதையை வந்து இன்னும் நறுமணமாகவும் இன்னும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிற ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதுசாக அந்த மாதிரி பச்சையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் இப்போ வாங்கிட்டு வந்த ஏலக்காய் வாங்கிட்டு வந்து இப்போ உடனே பேக் பண்ணதுனால இது க்ரீனிஷாக இருக்குது. இது வந்து கடையில் போடும்போது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழைய ஏலக்காய் வந்து கலர் வெளுத்து போச்சுன்னு சொல்லிட்டு இது எடுக்க மாட்டேங்கிறாங்க கஸ்டமர். இப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த ஏலக்காய்லாம் எனக்கு வேஸ்ட் ஆகாது. இதோட இதோட உண்மைத்தன்மை எனக்கு தெரியும். இது எவ்வளோ நல்லது, இது கலர் மாறினா கூட இதோட குணம் மாறாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுங்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன், இது வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன். கஸ்டமருக்கு தான் தெரிய மாட்டேங்குது, நம்ம இதை தெரிஞ்சு இதை விட்டுற முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஏலக்காய் ரிட்டர்ன் வந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இது கலர் வெளுத்தா கூட இதோட தன்மை மாறாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், அப்படியே மொத்தத்தையும் கட் பண்ணி திரும்பி ரீயூஸ்லாம் பண்ண மாட்டேன். ரீயூஸுங்கிறது வந்து வியாபாரத்துக்கு திரும்பி யூஸ் பண்ணவே மாட்டேன். கஸ்டமர் வெளுத்து போச்சுன்னா வாங்க மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சா அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வெளுத்து போன ஏலக்காயெல்லாம் நான் எடுத்து வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா வெளுத்து போன ஏலக்காவில் சில பேர் சாயம் போட்டிருந்தா கூட அந்த சாயம் வெளுத்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அதோட பியூர் ஏலக்காய் மட்டும் கிடைக்கும். அது போதும் எனக்கு. அப்படியே நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்பேன். பாருங்க, எல்லாமே அப்படி தான் சேர்த்து வச்சுருக்கேன். கடையிலேருந்து ரிட்டன் வந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா ஏலக்காய் வெளுத்து போச்சுன்னா கூட ஏலக்காய் மேலே ஏதாவது ஒரு வேளை கம்பெனி தயாரிக்கிற இடத்துலையோ இல்லை அது இது விற்கிறவங்களோ மேலே கலர் சாயம் போட்டிருந்தா கூட அந்த சாயம்லாம் வெளுத்து போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு போடும்போது நம்மளுக்கு அந்த சாயம் இல்லாத ஏலக்காய் கிடைக்கும். இந்த மாதிரி சாயம் இல்லாத வெளுத்து போன ஏலக்காய் தான் உண்மையாகவே ரொம்ப நல்லது. இது தெரிய மாட்டேங்குது கஸ்டமர்களுக்கு. பச்சையாக இருக்கிற ஏலக்காய் தான் வேணும்னு நினைக்கிறீங்க. உங்களை மாதிரி பச்சையாக வேணும்னு எதிர்பார்க்கறதுனால தான் சோம்புல கூட கலர் சாயத்தை கலந்து விற்கிறாங்க. இவ்வளவும் கடைங்கலேருந்து ரிட்டன் வந்த ஏலக்காய் தான். இதோட தன்மை மாற போகிறதே கிடையாது. இதுக்குள்ளே இருக்கிற விதை வந்து இதுக்கு நாளுக்கு நாள் இதோட மதிப்பு அதிகமாக தான் இருக்கும்.